ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆர்விடி. இப்போ இந்த ஒன் வயசு வீடியோ எதுக்கு அப்படின்னா, ரொம்ப நாள் நம்ம பட்ட கஷ்டத்துக்கு அப்புறம் நமக்கு யூடியூப்லேருந்து silver Play button award வந்திருக்கு. ஸோ அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, கோயம்புத்தூரில் மருதமலை ஏரியாவில் தான் இருக்கோம். ஸோ அங்கே வச்சு தான் இந்த silver பட்டன் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி எங்கள் அம்மா கையால் தான் இந்த அவார்டை நான் ஓப்பன் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ என்னால் ஊருக்கு போக முடியாத சூழ்நிலை. அதனால் இப்போது நான் கோயம்புத்தூரில் மருதமலை ஏரியாவில் தான் இங்கே அந்த அவார்டை ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ இந்த இடத்துல வச்சு அவார்டு ஓப்பன் பண்ண ஏன் அப்படி கேட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு யூடியூப்ல இந்த ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபரும் யூடியூப்ல இருந்து அவார்டு வந்தது எல்லாமே இதுதான். ஸோ அதனால் ரொம்ப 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 நன்றி முருகருக்கு. ஸோ இப்போ அந்த அவார்டை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க கொஞ்சம் பக்கத்தில் வா, இந்த அவார்டு ஓப்பன் பண்ணுறதை காட்டு. நாலா பக்கம் ஒட்டிருக்காங்க. இதுதாங்க இந்த அவார்டு. இது நம்ம கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த யூடியூப் வந்து silver Play button வந்து நமக்கு வந்து அவார்டு கொடுப்பாங்க. இதில் வந்து என்னோட பேர் மென்ஷன் பண்ணிருப்பாங்க, R V D Ramesh one lakh subscriber ரீச்னு சொல்லிட்டு. சரியா? இது எல்லாமே உங்களோட சப்போர்ட்னால மட்டும்தான். நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்ஸும் தான் எனக்கு ரொம்ப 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 ஆதரவாக இருக்குது. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் பல அவார்ட்ஸ் வாங்கணும். ஸோ அது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. Thank you. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்விடி ரமேஷ்.